முஸ்தபா சார், இன்னைக்கு ஒரு மெசேஜை அதிமுகவிற்கு கொடுக்கிறாரா விஜய்? அதாவது பாஜகவோடு திமுகவோடு கூட்டணி இல்லைன்னா பாஜக அல்லாத அதிமுக அதே நேரத்தில் முதலமைச்சராக விஜயை ஏற்றுக்கொண்டு அப்படின்ற ஒரு மெசேஜை சட்டிலா விஜய் கொடுக்கிறாரா? அதிமுக இதுல இருந்து என்ன புரிஞ்சுப்பாங்க? ஏன்னா இது வரைக்கும் கூட்டணி பேசினாங்க, மறைமுகமா பேசினாங்க, போன வாரம் பாஜக இருந்தனால நிறுத்திட்டாங்கன்னா சொல்லப்படுது. உங்களுடைய முதற்கட்ட கருத்து?
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ரெண்டு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா வந்து அவர் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.
ம்
ஏன்னா இப்போ வந்து உட்காந்து பேசுறவங்கள நம்ம பார்க்குறோம்.
ம்
அரசியல் விமர்சகர், கருத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், மூத்த அரசியல்வாதிகள்னு பேசுறவங்கலாம் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இவர் அவங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு யாரெல்லாம் ஆதரவா எதிர்நிலையா இருக்கின்றார்களோ அவர்கள் வந்து பிஜேபி பி டீம்னு சொல்லணும். அப்போ ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த பிஜேபி பி டீம் வந்து பாத்தீங்கன்னா திமுகல போனா அவங்க உடனே வந்து தேவ தூதராக மாறிடுவார்கள். இது நம்ம மக்கள் நீதி மையத்தை நம்ம பார்த்தோம்.
ரைட்
கமலஹாசன் வந்து களத்துல வரும்போது பாத்தீங்கன்னா B team B team B team பேசினா, நீங்க வந்து உதயநிதி பக்கத்துலயும் ஸ்டாலின் பக்கத்துலயும் உட்காந்தா உடனே ஒரு ராஜ்யசபா எம்பி அவர் தேவதூதர். திமுகவுக்கு செம்பு அடிக்கிறவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பி டீம் எல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா திமுகவுக்கு வந்துட்டாங்க. திமுக வந்து பாத்தீங்கன்னா திராவிட பாரம்பரியம், சமூக நீதி, தந்தை பெரியார், அண்ணா, அதை பத்தி பேசக்கூடியவர்கள் இடத்துல அவங்க இருக்கிறதுனால அவங்க கிட்ட வந்து அவங்க பி டீம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ரைட். ஒரே நிமிஷம், நான் வரேன்.
இது ஒரு விஷயத்த நான் வந்து வெளியில இருந்து பேசுறேன். நீங்க அவங்க குறுக்கிடுறாங்க வந்து பாத்தீங்கன்னா
நான் வரேன், நீங்க முடிங்க, உங்க நேரம் நீங்க முடிங்க. கண்டிப்பா சவேர் வெயிட் பண்ணுவாரு, அவர் வெயிட் பண்ணி பதில் சொல்லுவாரு.
பின்னாடி கூப்பிட்டு சொல்லுங்க. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன விஜய் வந்து என்ன நடிகர் தானே? என்னங்க விஜய் நடிகரோட முகத்தை வச்சுதான் மக்கள் விஜய் மக்கள் மன்றம் மக்களுக்கு இயக்கம் சொல்லி பார்த்தீங்கன்னா 100 இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? நீங்க வந்து இப்ப விஜய் வந்து களத்துல வராருன்னு சொன்ன நீங்க நடிகர் நடிகர்னு பேசக்கூடிய என் மரியாதைக்குரிய அண்ணன் பாசமிகும் தனியரசு அண்ணன் அவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப பாசமா இருப்போம் நானும் அவரும்.
ஆ
தனியரசு அண்ணன் பாத்தீங்கன்னா நடிகர் நடிகர்னு பேசுறவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு அம்மா ஜெயலலிதா அம்மா கிட்ட போய் நடிகர்னு சொல்லிதான் சீட்டு கேட்டு நின்று 2 வாட்டி ஜெயிச்சாரு.
ஆ
இல்லை, முஸ்தபா முதலமைச்சர்னா நானே வாழ்க்கையா
இப்ப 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 எந்த நடிகரை நோக்கி போறாருன்னு தெரியல. இப்போ வந்து அவர் வந்து சொல்லணும், என்னங்க இந்த வாட்டி நடிகர் வேணாம் அப்படின்னா உதயநிதி வேணாங்க, நடிகர் வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்.
ம் ரைட்டு.
சீமான் வேண்டாம், நடிகர் வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். கொஞ்ச நேரம் முன்னாடி வேல்முருகன் பேசினார்ல, அவரும் நடிகருங்க, அவர் வாழ்த்துக்கள் ஒரு பாட்டு வச்சு அவரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். இது வந்து பாத்தீங்கன்னா
ஓரமா ஒரு பக்கம் வந்தது, ஒரு பக்கத்துல கதாநாயகன் நடிச்சதெல்லாம் நம்ம அந்த லிஸ்ட்ல சேர்த்துட முடியுமா?
கமலஹாசன் ராஜ்யசபா நடிகர் அவர் வேணாங்க.
அண்ணன் திருமாவளவன் கூட ஒரு சீன் நடிச்சிருக்கிறார்.
ஆ ஆ
என்னன்னு கேட்டீங்கன்னா இவரோட சார் வந்து தமிழக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்புன்னு களத்துல இறங்கி தேர்தல் களத்துல மக்கள் கிரவுண்ட்ல நிக்கிறாங்க. இது யார் வந்து ஏத்துக்கணும்? மக்கள் ஏத்துக்கணும். நீங்க வந்து மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க.
ரைட்டு. அதுதான் சார் கேள்வி.
மரியாதைக்குரிய
முஸ்தபா சார், தேர்தலுக்கு இன்னும் 10 மாசம்னு வச்சுப்போம்.
சரி
இதற்கு அப்புறமா இன்னைக்கு நாங்கள் இந்த தீர்மானங்களை ஏற்றிட்டு நான் அதுக்கப்புறம் செப்டம்பர்ல கிளம்பி டிசம்பர் வரைக்கும் சுற்றுப்பயணம் இதெல்லாம் சொல்லும் பொழுது நேரம் இருக்கிறதா களமாட, களத்தில் நிற்க? நாம தகால்னு வந்தோம், குதிச்சோம், நேரம் நாங்க சிஎம் ஆயிடுவோம்னு அவங்க அந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல. ஏன்னா இன்னைக்கு நீங்க களத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின், எடப்பாடி அவர்களும் வந்து களத்திலே வந்து பயணப்பட்டவங்க. இது முடியுமா இன்றைய காலத்தில்? அது சாத்தியமா? என்னங்க இது யாரையோ திருப்திப்படுத்துன்றதுதான் குற்றச்சாட்டு.
மரியாதைக்குரிய பரத் சார் அவர்களே, எடப்பாடி பழனிசாமியும் மு க ஸ்டாலின் அவர்களும் தமிழக அரசியல் களத்தில் நின்று பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி 8 வாட்டி ஃபெயிலியர் சார், மக்கள் ஏத்துக்கல.
ம்
நீங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? நீங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ஒரு அரசியல் சேரானா மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா? இன்னைக்கு நீங்க நடக்கக்கூடிய அஜித்குமார் மரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வீடியோ கால்,
10 முறை
ம்
முதலமைச்சர் ஆடியோ கால்.
ம்
ஆனா வந்து பாத்தீங்கன்னா களத்துல வந்து போய் விஜய் நிக்கிறாரு. நீங்க வந்து பரந்தூர் விமான விவசாயத்துக்கு விஜய் நிக்கிறாரு, சிஏ என்ஆர்சிக்கு வந்து குரல் குடத்துல விஜய் நிக்கிறாரு.
ம் ரைட்டு.
வக்போர்டு பிரச்சனையா 130 இடத்துல களத்துல இறங்கி அவங்க இயக்கத்தை ஆர்ப்பாட்டம் நடத்தி சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்காடு மன்றத்துல கேஸ் போற இடத்துல விஜய் நிக்கிறார்.
ம் ம்
முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு இயக்கம், அதை தான் நான் சொல்றாரு சார். ஏன்னா ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, பிஜேபியோட B team B team B team பேசுறவங்கள சுய அரசியலுக்காக லாபத்திற்காக பாஜகவோட குலைந்து கூட்டணி வச்சாங்கல்ல அண்ணா திமுகவும் திமுகவும்.
ம் ம்
இந்த திமுக பாத்தீங்கன்னா பாஜகவை எதிர்ப்பு நிலைன்னு பேசக்கூடிய திமுக தான் ஹெச் ராஜாவை எம்எல்ஏ ஆக்குச்சுல.
ம் ரைட்டு
நரேந்திர மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல ரொம்ப சிறப்பான ஆட்சி செய்தார் அப்படின்னு சொல்லி கொத்து கொத்தா சாவடிச்சாங்களே முஸ்லிம்களை.
சார்.
அந்த நரேந்திர மோடி முதலமைச்சரா இருக்கும் போது சிறப்பாக ஆட்சி செய்தார் பேசக்கூடிய திமுக தான் குலைந்து கூட்டணி வைத்தார்கள். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி காலரை தூக்கி நாங்கள் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம், அவரு ஜெயக்குமார் எஸ்பி வேலுமணி எல்லாம் சொன்ன இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் குலைந்து கூட்டணி வச்சுங்க.
ம் ம்
தமிழக அரசியல் களத்துல நாங்க வந்து நீங்க வேற மாநிலத்துல வேணா உங்களோட டிராமாவெல்லாம் நிறைவேற்றலாம், தமிழ்நாட்டுல அது செல்லுபடியாவது. நீங்கள் வந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள். 2% வாக்கு வங்கி வச்சிருக்கீங்க பிஜேபி.
ம் சார், நாம இன்னும் நம்மளுடைய மதிப்பு என்னன்னு தெரியல.
பிஜேபி இல்லாத கூட்டணி
தேர்தல் முடிஞ்சாதானே சார் தாவாய்க்காவிற்கு எத்தனை வாக்கு சதவீதம், யார் என்ன அன்டெஸ்டட் நம்ம.
மதிப்பு சார் நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணா திமுக முதல் அரசியல் கட்சி வந்துச்சுல, மதிப்பு தெரிஞ்சிருச்சா?
ம் ம்
அண்ணா திமுக முதல் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுல, மதிப்பு தெரிஞ்சிருச்சா?
ம்
விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உச்சபட்ச களத்துல இருக்கிறாரு, ஒரு மாஸ் லீடரா இருக்கிறாரு, களத்துல இறங்கி இருக்கிறாரு.
ம்
இன்னைக்கு கிரவுண்ட் ரியாலிட்டியில எங்க போனாலும் சார் அவரோட தமிழக வெற்றி கழகத்துல ஓட்டர் ஐடியை வைத்து 2 கோடி உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறாங்க. நீங்க வந்து இன்னைக்கு ஜெயக்குமார் வீட்டுக்கு போனார்களா?
சார் எல்லாம் சார்,
நீங்க ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன். ஜெயக்குமாரோட தம்பி என்ன பேசுறாரு கேட்டீங்கன்னா,
ஆனா இன்னைக்கு நெட்டு உங்களுக்கு தெரியும், நெட்டில் போட்டா யார் ஓட்டுற ஐடியா வேணாலும் எப்போ வேணாலும் எடுக்கலாமே சார். நம்ம
இப்ப அப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக இருக்கக்கூடிய 1.5 கோடி தொண்டர்கள் நெட்ல போட்டு எடுத்தது தானே.
எல்லாரும் அதானே கிளைம் பண்றாங்க. அதிமுக
அண்ணா திமுக இருக்க
அட
தமிழ்நாட்டில் இருக்கிற
2 கோடி தொண்டர்கள் நெட்ல போட்டு
இருங்கய்யா,
ஜனத்தொகையை நம்ம
எடுத்தது தானே.
எடப்பாடி 2.5 கோடி இருக்கிறாரு.
இல்லையா, நம்ம தமிழ்நாட்டு ஜனத்தொகையை கட்சிகளுடைய கோரிக்கையை வச்சு பார்த்தா எல்லாருமே 1.5 கோடி 2 கோடி 2.5 கோடினா பக்கத்து மாநிலத்துக்கு தான் போனோம்.
அண்ணே கன்னியரசன் ஒரு 20,000 உறுப்பினர் வச்சிருக்காரு, அதுவும் நெட்ல போட்டு எடுத்தது தானே. நான் என்ன கேக்குறேன் சார், அரசியல் களத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து
மொத்தம் 8 கோடி ரெண்டு ரெண்டா பிரிச்சுக்கிட்டாங்க.
ம்
ஆக்கப்பூர்வமா செய்யக்கூடிய விஷயத்தை வந்து மக்கள் ஏத்துக்கிறாங்க. நீ கிரவுண்ட் ரியாலிட்டியில விஜய் விஜய்ன்னு பேச, அதுதான் சார் இவ்வளவு தீர்க்கமா இருக்கவர் தான் இன்னைக்கு என்ன தெரியுமா முடிவு பண்ணிருக்கிறாரு.
ம்.
விஜய் தலைமை, விஜய் தான் முதலமைச்சர், விஜய் தலைமையை ஏத்துக்கிட்டு யார் வந்தாலும் சரி, நீங்க வந்து யார் வரக்கூடாது, திமுக வரக்கூடாது, பாஜக வரக்கூடாது.
ம் அதுதான் சார் கேள்வி. இங்க முதல் தேர்தலை சந்திக்கும் போது நம்ம அதுக்கு ஒரு உதாரணத்தை சுபேர் சொல்றாரு, விஜயகாந்த் ஃபார்முலா சொல்றாரு. முதல் தேர்தல் சந்திப்பு அப்படின்றது தொண்டர்களும் உற்சாகப்படுவாங்க. ஆனா நம்ம இன்னும் நம்மளோட அன்டெஸ்டட், நான் திருப்பியும் அந்த இடத்துக்கு தான் வரேன். நமக்கு எவ்வளவு வாக்கு வங்கின்னு தெரியாது. ஏன்னா வாக்கு வங்கியை ப்ரூவ் பண்ணிருக்காங்க. நீங்க முதல் தேர்தலில் எவ்வளவு வாக்கு அதிமுக அதிமுக, இன்னைக்கு அவங்க ரெண்டு பேருமே எங்களோட ஓட் பேங்க் இதுன்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அப்போ இது ஒரு ஆசிட் டெஸ்ட் இல்லையா? அப்போ இந்த இடத்துல உடனடியாக இப்போவே தேர்தலுக்கு 10 மாசத்துக்கு முன்னே விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எங்களை ஏற்றுக்கொண்டு கூட்டணி வரும், இது சொல்வதெல்லாம் தொண்டர்களுக்கு அந்த ஒரு ஒரு இப்போதைக்கு வேணா ஒரு சந்தோஷம் கொடுக்கலாம். தேர்தலை நோக்கினும் போது சவால்கள் நிறைய இருக்குல்ல.
இல்ல, நீங்க தேர்தலை நோக்கி வரக்கூடிய தேர்தலை நோக்கி நான் என்ன சொல்றேன் சார், இப்ப இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்துல திமுக வந்து பாத்தீங்கன்னா 33 பேரு கூட 13 கூட்டணி வைத்து தான் அரசியலை சந்திச்சிட்டு இருக்கு.
ம்
இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா என்னதான் கூட்டணி அமைந்தாலும் அந்த கூட்டணி வந்து முழுமையா அமைந்திருக்கா என்ற கேள்விக்குறியை நம்ம பாக்குறோம்.
ம்
நீங்க வந்து ஜான் பாண்டியன் என்ன நிலைமையில இருக்காரு, கிருஷ்ணசாமி என்ன நிலைமையில இருக்கிறாரு, ஜி.கே.
ம் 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 ம்
வாசன் என்ன நிலைமையில இருக்கிறாங்க, மரியாதைக்குரிய பிரேமலதா மேடம் என்ன செய்ய போறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒரு ஸ்டேட்மெண்ட், நான் பெரிதும் மதிக்கிறேன் விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன் அவர்கள், காலையில ஒரு ஸ்டேட்மெண்ட், மத்தியானம் ஒரு ஸ்டேட்மெண்ட், நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ரைட்டு,
நான் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி இல்லைன்னா அதிமுக ஏத்துக்குவேன், ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் திமுகவை நம்பி இல்லை, நான் நாலா பக்கமும் கதவு. நான் கேட்கிறேன் சார், ஒருத்தர் இப்போ சகோதரர் ஒருத்தர் பேசினாரு, என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களோட கொள்கை என்ன, உங்களோட திட்டம் என்ன?
நான் அதுதான்
நான் கேட்கிறேன், கொள்கை திட்டம் வந்து அரசாங்கம் வந்து தமிழகத்துல திமுக ஆண்டுட்டு இருக்கு.
ரைட்டு.
இந்த இடத்துல என்ன வந்து இன்னைக்கு வந்து திமுக வந்து மீண்டும் புரியல
ஆனா திருப்பி ஒரே நம்ம அரசியல் என்பது நேற்றைய நிகழ்வையும் தொடர்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இங்க இருக்கு.
சார். நான் கேக்குறேங்க, மும்மொழி இந்தி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சார் முடிச்சுக்கிறேன் சார், பிளீஸ்.
நான் கேள்வி வச்சிடுறேன். 2011 தேர்தல்ல அதிமுகவிற்கு ஆதரவு தெரிவிச்சாரு விஜய், வாக்களிங்கன்னே சொன்னார்.
விஜய் பேசினாரா பேசலையா? புரியல.
2011 அதிமுகவுக்கு வாக்களிங்கன்னு தானே சொன்னாரு விஜயும்.
அதுக்கப்புறமா இன்னொரு காணொலி போட்டார் பாத்தீங்களா, போன வாட்டி நான் திமுக ஓட்டு போட்டேன்னு சொன்னாரு, நீங்க அதெல்லாம் கேட்கலையா சார்?
அப்ப தலைவா படம் வந்துச்சு.
ரைட்டு.
என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழக அரசியல் களத்துல நடிகரா இருக்கும் போது ஓட்டு உரிமை 100% வேணும் என்ற நம்மளோட கொள்கை. அவரோட ஓட்டு உரிமை நிறைவேற்ற ஒரு ஓட்டு அதிமுக ஆதரவு தெரிவிச்சார்.
அவர் ஓட்டை போட்டிருக்கலாம், தொண்டர்களுக்கும் உள்ள குரல் கொடுக்கிறாரு
அவர் பண்ணிட்டு என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, உங்கள்ட்ட நாட்டை கொடுத்துட்டோம், அதிமுக நாட்டை கொடுத்துட்டோம், திமுக நாட்டை கொடுத்துருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து நாட்டை கெடுத்து போட்டீங்கப்பா, இந்த நாட்டை நல்லது செய்வதற்காக நான் வந்திருக்கிறேன்.
அதுல.
அதுதான் சொல்றேன்.
இல்ல ரைட்டு. ஆனா இதுக்கு ஒரு படி மேல சொல்லணும்னா இல்ல முஸ்தபா சார், இதுக்கு ஒரு படி மேல சொல்ல நீங்களும் பார்த்திருப்பீங்க, காணொலிகள் கூட பார்த்திருப்பீங்க.
உங்களுக்கு
விஜய் அவர்களுடைய தந்தை என்ன சொல்றாரு, நாங்க அணில் போல இருந்து அதிமுக வெற்றிக்கு துணை புரிந்தோம் அப்படின்லாம் சொல்லிட்டு, அப்ப நம்ம இது வந்து எஸ்டர்டே, இன்னைக்கு இந்த பிக்சர் இன்னைக்கு டுடே அப்படின்னும் போது டோட்டலா மாறிடுதா? மக்கள் அதை வந்து நீங்க ரசிகர்களை தாண்டி மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
இல்ல நான் பரத் சார் கேட்கிறேன் சார், அதிமுக விஜய் அவர்கள் அதிமுக விஜயை சார்ந்தவர்கள், அவங்க கூடிய ஹெட் ஆஃப்ல இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ, ஆதவ அர்ஜுன் அவர்களோ, அந்த IRS அவர்களோ, நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர் ராஜ்மோகன் அவர்களோ இப்ப அதிமுக கூட்டணி பேசினாங்கன்னு சொல்லி என்னாச்சு விஷயம் வெளியில வந்ததா?
ம் ம் ம்
நான் கேட்கிறேன் சார், திருப்பி திருப்பி வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து கூட்டணி கூட்டணியில் வந்தால் யார் தர்ம பிச்சை கேட்டுட்டு இருக்கிறது?
ஐயனாதன் ஐயா சொல்றாங்க.
விஜய் அவர்கள் கூட்டணியில் வந்தால் நல்லா இருக்கும், வந்தால் செயல்படும், வந்தால் நாங்க யார் கேட்டுட்டு இருக்கிறது?
இப்ப நான் சொல்றது 2011 சார். இல்ல முஸ்தபா சார், நான் சொன்னது 2011 சொன்னேன்.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா
நான் இந்த கூட்டணி இது வந்து ifs and buts, politics is all but ifs and பட்ஸ்ன்றது நமக்கு தெரியும், புரியுது.
சரி
பட் நான் திருப்பி அந்த இடத்துக்கு தான் வரேன். நேரம் போதுமா, சாதிக்க முடியுமா விஜயால், அதுவும் முதலமைச்சர் வேட்பாளராக?
சார், கண்டிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா சார், இன்னைக்கு வந்து தமிழக அரசியல் களத்துல மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நடந்துன்ற அரசாங்கத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி 8 வாட்டி மக்கள் வந்து புறக்கணிச்சிருக்கிறார்கள். அண்ணா திமுக அரசாங்கம் 5 வருஷ அரசாங்கம் வேதனை அரசாங்கமா இருக்கின்றது. மக்கள் வந்து ஒரு மாற்றை எதிர்பார்க்கிறாங்க. நீ நாளை கழிச்சு எலெக்ஷன் கிடையாது, நாளைக்கு எலெக்ஷன் கிடையாது. கண்டிப்பாக என்ன செயல் திட்டம் வருவார், எப்ப தெரியுமா சார் சொல்லுவாரு? தேர்தல் அறிக்கையில சொல்லுவார் சார், நாங்க கல்விக்கு இந்த செயல் திட்டத்தை வச்சிருக்கிறோம்.
ரைட்டு.
நீ இப்ப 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 நடக்கக்கூடிய பிரச்சனை சார் முடிச்சிடுறேன்.
அப்போ முஸ்தபா நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா?
அவர் பாருங்க, நடக்கக்கூடிய பிரச்சனை வந்து பேசிட்டு ஹிந்திக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு, வக்போர்டுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு, விவசாயிகளுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு.
ரைட், நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன்.
இந்த அரசாங்கம் விவசாயத்துக்கு
அப்போ இப்போ தவெக திமுகவை மட்டுமே எதிரி கட்சியாக பார்க்கிறது இந்த தேர்தலில்.
சரி
சீமான் இருக்காரு, அவர் ஒரு பக்கம் தனிச்சு போட்டின்றாரு, 4 முனை போட்டியா 3 முனை போட்டியான்னு தெரியாத நேரத்துல இது திமுக வர்சஸ் தவெக அப்படின்ற இடத்துக்கு தான் நகருது.
சரி சரி
அதுக்காக தான் அவர் பேசுறாருன்னு புரியணுமா?
சார், 100% அதானே சார் கிரவுண்ட் ரியாலிட்டி இருக்கு. நீங்க என்ன இருக்கு? நீங்க வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பாஜகவை முதுகுல தூக்குனவர்கள் யாராச்சும் சக்சஸ் ஆன வரலாறு நீங்க சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மத சார் கரப்ஷனா மதவாதமா வந்தால் தமிழக மக்கள் முதல் மதவாதத்தை எதிர்ப்பார்கள். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டும் அமித்ஷா வந்து நீங்க வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா விரோத போட்டியும் பிரிவினவாத பேச்சு சார், இஸ்லாமியர் வாக்கிய வேணான்னு பேசினாங்க சார் பாஜக. நீங்க அவங்க கூட வந்து அதிமுக கூட்டணி வைக்குதுன்னு சொன்னா புரியல.
இது அதிமுகவுக்கு பொருந்தும் இல்லையா? இது அதிமுகவுக்கு பொருந்தும் நீங்க சொன்னதெல்லாம்.
ஆமா, நான் என்ன கேக்குறேன்னா, தவறு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வந்து பாஜக கூட்டணியில நீ கூட்டணி வச்சிருக்கிறீங்க, தவறான கூட்டணி வச்சிருக்கீங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து இவர்கள் கூட்டணி இல்ல, திமுக வந்து கள்ள கூட்டணி வைத்து பாஜகவோட அவங்க வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தொடங்கி இடத்துக்கு வந்திருக்கீங்க இப்போதான்.
ஒவ்வொரு விஷயம் பார்க்க என்ன செய்யறோம்.
ரைட் ரைட், நான் கேட்டிருப்பேன், நீங்கள் இன்டர்வியூ பண்ணீங்க சபீர், அந்த அப்புறம் தனியாக செட்டு போகலாம்.
இல்லை, இன்னும் அவருக்கு இன்னும் இது கேட்டார், இன்டர்ஃபியர் கொள்கை திட்டங்கள்லாம் வந்து கடைசி நேரத்துலலாம் சொல்லுவோம் அப்படின்னு. ஏன்னா இன்னும் ஒரு 6 மாதம் தான் இருக்குது. 6 மாதத்துக்குள் ஒன்றும் அவங்க அந்த கட்டமைப்புகளை சரி பண்ணி தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிகளையும் அவங்க போட்டி போடுவாங்க. போட்டி போட்டால் தான் முதல்ல
பட் நீங்கள் விஜய் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்களோ?
அண்டர் எஸ்டிமேட் கிடையாது, கள நிலவரம் சொல்கிறேன்.
ம்
இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நிர்வாகிகள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இருக்காங்க.
ம்
எப்படி உங்களுக்கு 6-7 மாதத்துக்குள்ளே எல்லா நிர்வாகிகளையும் நிர்வாகம் பண்ணி மக்கள்கிட்ட போய் சேர்ந்து எப்படி ஒரு ஆட்சி நம்ம வந்து பிடிச்சிட முடியும்?
சரி, இன்னைக்கு 20 தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த 20 தீர்மானத்தில் ஒரு ஒட்டுமொத்த ஒரு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கொள்கை கோட்பாடை விளக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலையா?
இல்லை, அதில் ஒன்றும் இல்லையே.
ம்
அவருக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் ஏதோ திண்டுக்கல்ல ஏதோ ஒரு சென்ட் ஃபேக்டரி வரணும்னு கேட்டிருக்கிறாரு. அப்புறம் ஒரு சில அந்த இவர் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற போட்டிருக்காங்க. இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, 5 வருடம் உங்கள் கையில் ஆட்சியை கொடுத்தா 5 வருடத்தில் உங்களுடைய பொருளாதார கொள்கை என்ன, கல்விக் கொள்கை என்ன, வேலைவாய்ப்பு கொள்கை என்ன, இப்போ இருக்கிற ஆட்சியை மாற்றிட்டு நீங்கள் அதை விட எப்படி பெட்டராக பண்ணணும். இப்போ நான் உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்கிறேனே, இப்போ நீங்கள் நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் வாங்கிட்டு இருக்கிறேன், ஒரு கடையில் ஏதாவது ஒரு ஜாமான் வாங்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட அங்கே உங்களை விட பெட்டராக இன்னொருத்தர் வர்றாரு அப்படின்னா அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இதை விட பெட்டரான உங்கள்கிட்ட என்ன ஸ்கீம் இருக்குது, திட்டம் இருக்குது, அதான் இங்கே சிக்கல். இப்போ தேர்தல்
அது தேர்தலை ஒட்டி நமக்கு வாக்குறுதிகள் இப்போ அதிமுக திமுக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளும் அதானே. 580 நாங்கள் எத்தனை, நான் சொல்றோம் காமேஸ்வரன் சொன்ன எத்தனை நிறைவேற்றப்பட்டது இன்னமும். அதனால ஒரு வெறுப்பின்பால் மக்கள் இந்த பக்கம் வருவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், ஸ்பெஷலி அவரை பொறுத்த மட்டும் சிறுபான்மையினர், உமன் ஓட்டர்ஸ், ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல
ஒரே ஒரு நிமிஷம் சார்.
இல்லை இல்லை அது நான் பேசிடுவோம்.
ஐயா.
சார், நான் கேட்கிறேன்னா மக்கள்கிட்ட போய் வந்து அட்லீஸ்ட் வந்து நீங்க சிலிண்டருக்கு சப்சிடி 100 ரூபா தரேன்னு சொன்னீங்களே, தரலன்னு சொல்லி சொல்ல தானே போறார். மக்களை சந்திக்கும் போது டீசல் விலையை குறைக்கிறேன் நீங்களே, பெட்ரோலை குறைக்கிறேன் நீங்களே, நீங்க வந்து
மக்களை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வீடு வீடா போறாரு.
பாத்தீங்கன்னா மாசம் மாசம் கரண்ட் பில்லோட ரீடிங் எடுக்கிறேன் நீங்களே, இன்னைக்கு வந்து 4000 கரண்ட் பில் நீங்க ஏத்துறீங்க
இது பாஜகவுக்கும் பொருந்தும். பாஜகவும் பல விஷயங்கள் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம சில விஷயங்களை குழப்பிக்கிறோம். மத்திய அரசு, மாநில அரசு, மாநில அரசு தாண்டி மத்திய அரசுக்கும் அவங்க சொல்றது அதானே. நீங்க மாநில அரசை கண்டிக்கிறீங்க, மத்திய அரசு அதே துணியில அதே நம்பர்ல கண்டிக்கிறீங்களா? இங்க 90% அங்க 10% அப்படின்றதான் சுபே.
சார். இது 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 வந்து பாத்தீங்கன்னா சார், இது வந்து சொல்ல ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு சார்.
என்ன அசைன்மெண்ட்?
மத்திய அரசு வரும் இன்னைக்கு பாஜகன்னு பேரே சொல்லல, திமுக பேருன்னு சொல்லல,
ஏங்க, கொள்கை
இன்னைக்கு
ஒன்றிய அரசு பாஜக பேரு சொல்றாரு, திமுக பேரை சொல்றாரு, பாஜக அரசு இஸ்லாமிய விரோத அரசுன்றாரு, பாஜக அரசு பிளவுவாத அரசு சொல்றாரு.
தலைவர் பெரியாரை பத்தி வீடியோ போட்டிருக்காங்க இந்து முன்னணி கூட்டத்துல. அதை கண்டிச்சு உங்களால செயற்குழு பொறுக்குள்ள ஒரு தீர்மானம், கண்டன தீர்மானம் நிறைவேற்ற முடியல.
இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்?
அப்புறம் நீங்க பாஜக பி டீம் இல்லாம யாரு நீங்க?
இதுக்கு மேல என்ன வேணும்? இதுக்கு மேல என்ன சொல்லணும்? நீங்க
கண்டன தீர்மானம் போட்டீங்களா?
ரைட்.
நீங்க நினைச்சதெல்லாம் பேசணுமா?
கண்டன தீர்மானம் போட்டீங்களா?
நீங்க நினைச்சதெல்லாம் பேசணுமா?
குறைந்தபட்சம் கண்டன தீர்மானம் போட்டீங்களா?
நீங்க நினைச்சதெல்லாம் பேசணுமா? நீங்க யாருக்கோ செங்கோடிக்கிறதுக்காக பேசிட்டு இருப்பீங்க.
ஆனா பெரியாரை பத்தி பல தருணங்கள்ல விஜயம் சொல்லியிருக்காரு.
நீங்க நினைச்ச மக்கள் என்ன பேசுறாங்க அதை பேசுங்க.
எங்க சொல்லியிருக்கிறாரு?
எங்களுடைய கொள்கை, அதுக்கான விஷயங்கள், கொள்கை தலைவர்
ஏங்க, பெரியாரை விமர்சித்து அண்ணாவை விமர்சித்து இந்து முன்னணி மாநாட்டுல ஒரு வீடியோ போடுறாங்க.
மக்களுக்கு என்ன தேவையோ அதை பேசுங்க.
பெரியார் பேரை சொல்லாம தமிழ்நாட்டுல யாருமே அரசியல் பண்ண
இல்ல அண்ணா
பெரியாரை
முடியாதுன்ற
வந்து ஃபுல்லா
அண்ணாவை
வார்த்தையும் சொல்லியிருக்காருல.
பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
விமர்சிச்சதை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
I get your point, I get your point. நான் வரேன்.
ஒருங்கிணைப்பாளர் ராஜ்மோகன் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ராஜ்மோகன் நீ செயற்குழு பொதுக்குழு
Right, I get your point
நான் கேட்கிறேன் சார், இவ்வளவு பேசுறவங்க வந்து ஏன் ஸ்டாலின் அஜித்குமார் வீட்டுக்கு போல, ஏன் ஸ்டாலின் வேங்க வயலுக்கு போல, ஏன் ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா மேல்பாதி கோவில்
தீர்மானத்துல போட்டிருக்கலாமே. அமித்ஷா பேசினார் நாடாளுமன்றத்துல அம்பேத்கரை பத்தி, அதுக்கு எங்க பேசியிருக்கிறாரு?
sir.
திறக்க போல, இதெல்லாம் கேட்க சொல்லுங்க சார்.
ஆனா முஸ்தபா சார், இதுல ஒரே சின்ன விஷயம், ரைட்டு.
இதெல்லாம் ஆட்சி அதிகாரம் அவங்க
ஆனா விஜயும்
ஏங்க கொள்கை
கேட்கணும். வந்து பாத்தீங்கன்னா விஜய் விஜய் விஜய்.
ராஜ்மோகனும் ஒன்னான்ற கேள்வி எழுப்புவாங்கல்ல. விஜயும் ராஜ்மோகனும் ஒன்னா. ராஜ்மோகன் கண்டிச்சாரு, தலைவர் யாரு? நம்ம என்ன சொல்றோம்? முதல்வர் பேசணும், அமைச்சர் இல்லைன்னு பல இடங்கள்ல பேசுறோம். கட்சி தலைவர்னு அவர்ல கண்டிச்சிருக்கணும் அப்படின்ற இடமும் வருது.
ஆனா இன்னைக்கு விஜய் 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 அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாவையும் பெரியாரும் விமர்சிச்சு தவறுன்னு சொல்லி பேசிதான் இருக்கிறாரு.
அண்ணா இன்னைக்கு செயற்குழு கூட்டத்துல 16வது
ரைட்,
நீங்க வந்து அவர் வாயாலே பேசிதானே இருக்கிறாரு.
செயற்குழுவாக அதை கண்டிச்சு போட்டிருக்காங்க. அவங்களுக்கு தெரியலன்னா அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது.
போட்டிருக்கீங்க. முஸ்தபா சார், உங்க இறுதி கருத்து சார்.
சார், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரோட பேச்சு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் தலைமையின் கீழ் கூட்டணி என்பதை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு. இப்போ தமிழக அரசியல் களத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் அவர் சீமானும் அதை தான் சொல்லியிருக்கிறாரு. நான்முனை போட்டியா தான் நான் பாக்குறேன்.
ம்
கண்டிப்பாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சியையும் தமிழக மக்கள் ஏற்கனவே
ஸோ அதிமுக அந்த ஒரு கபடி ஆட்டம் இருந்துச்சுல்ல, அது முடிவுக்கு வந்தது, நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னியோட அந்த பேச்சுக்களே இல்லை.
இல்ல, கபடி ஆட்டம் யாரு அவங்க சொல்லிட்டு இருந்தா, யாரு செஞ்சா, யார் வருவாங்கன்னு பேசிட்டு இருந்தா, நீங்க கபடி ஆட்டம் கேட்டவங்க பேசினவங்கள்ட்ட சொல்லணும், இதை பேச வச்சவங்கள்ட்ட சொல்லணும்.
ஐயநாதன் சொன்னார்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு சார்.
ம் ம்
விஜய் ஒரு ஆலமரம், ஆலமரத்து நிழல்ல யார் வந்தாலும் கண்டிப்பாக ஆட்சியில் பங்கு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இது தேர்தல் நெருக்கத்துலதான் வந்து விசிக்கு என்ன பண்ண போகுது, கம்யூனிஸ்ட் என்ன பண்ண போகுது. நான் அதான் சொன்னேன், எந்த கூட்டணியுமே இன்னும் தமிழக அரசியல் களத்துல இன்னும் முடிவு ஆகவில்லை.
ம்
அது கண்டிப்பாக டிசம்பர்ல தான். ஏன்னா வந்து தமிழ்நாட்டு அரசியல பார்த்துட்டோம், மேல ரைடு நடக்கும், கீழே கூட்டணியை முடிவு பண்ணுவோம். அந்த அளவுலாம் அரசியல் நடந்துருச்சு.
இல்லை, பல நேரங்களில் படம் ரிலீஸ் ஆகலைன்னா நம்ம நேரா போய் பார்த்த காட்சிகளும் பார்த்துருக்கோம்.
செல்வ பிரதர்
ஆனால் ஒரு காலம் அப்படி ஒரு
அப்போ நாங்க வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜயா போய் பார்த்தாரே தவிர, நீங்க வந்து அரசியல் இடி ரைடுன்னு நாங்க
ம்
கட்சி ஆரம்பிக்கலையா?
போன மாதம் வந்து எல்லா முதலமைச்சர் விழாவையே நாங்க யாருமே போக கூடாதுன்னு வீடியோ பேசின முதலமைச்சர் அவருக்கு பிரச்சனை, அவர் சன்னுக்கு பிரச்சனை போய் பார்ப்பார். அந்த கொள்கைக்காக போல சார்.
ம்
அன்னைக்கு நடிகரா இருந்தாரு போய் பார்த்தாரு தவிர இன்னைக்கு அரசியல் கட்சியா வந்துட்டாரு. ஒருபோதும் பாசிச பாஜகவுடமும் அரசியல் ரீதியான திமுகவோடும் கூட்டணி கிடையாது.
ரைட்.
யார் விஜய் தலைமையில் கூட்டணி ஏத்துட்டு வராங்களோ கண்டிப்பாக அரவணைப்பார்.